أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, புனிதமிக்க ரமலானுடைய காலம் நம்மை தழுவி வேகமாக சென்று கொண்டு இருக்கிறது. நம்முடைய எல்லோருடைய அமல்களையும் கஷ்டப்பட்டு தான் நம்ம நோன்பு வைக்கிறோம், கஷ்டம்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் நம்முடைய வேலைகள் பளுகள் இருந்தாலும் அல்லாஹ் என்னை நேசிக்கணும், இந்த ரமலான் மூலமாக முழுமையான தக்குவாவை நான் அடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் நம்முடைய அர்ப்பணிப்புகளை தந்து தந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய அமல்களையும் லேசாக்குவானாக, ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக இந்த சஹருடைய நேரத்தில் இருக்கிறோம். நம்முடைய நேரங்களை வீணாக்கி கொள்ளக்கூடாது தோழர்களே, தாய்மார்களே. இந்த சஹருடைய நேரம் அல்லாஹுக்கு மிக மிக உகந்த நேரம். நம்முடைய குறைகளையும் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறேன் என்று கை நீட்டி வைக்கிற நேரம் இந்த நேரம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான், மூன்றாவது அத்தியாயத்தின் பதினேழாவது வசனம், வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். என்னுடைய இறை விசுவாசிகள் யார் தெரியுமா? அந்த சஹருடைய நேரத்திலே, இரவினுடைய கடைசி நேரத்திலே என்னிடத்தில் அதிகமாக மன்னிப்பு கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த அடிப்படையில் நாம் அதிகமான இந்த நேரங்களை எல்லாம் இறைவனை தியானிப்பதிலேயும் திக்ருகள் செய்வதிலேயும் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாட நம்ம என்ன செய்யணும், கழிக்கக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம். அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவத்தையும் மன்னித்து முழுமையான சோனத்தை தந்து அருள் புரிவானாக. வாங்க நம்ம நேர தலைப்புக்குள்ளே போயிடலாம். அண்ணலாரின் முன்னறிவிப்புகள் என்கிற ஒரு தலைப்பு எடுக்கப்பட்டு சில முக்கியமான முன்னறிவிப்புகள் கடந்த உரையில் உங்களுக்கு சொல்லப்பட்டது. அல்லாஹுடைய நாட்டத்தினால் இந்த மார்க்கம் வெறும் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, இந்த மார்க்கம் இறைவனால் வகுத்து கொடுக்கப்பட்ட ஒரு மார்க்கம் அப்படிங்கிறத நம்மால தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றையாக அது நடக்கும்னு சொல்றாங்க, அதை இறைவன் நடத்தியும் தருகிறான் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அதை சொந்தமா சொல்லலை, இறைவன் அருளி சொல்லியிருக்கிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஏன் நேற்றைய உரையில கூட பத்ருடைய போர்க்களம் யோசிச்சு பாருங்களேங்க. முஸ்லீம்களுக்கு ஒரு முந்நூறு பேர் தான் இருக்கிறாங்க, சரியான பலம் இல்லை. ஆனால் எதிரிகள்கிட்ட சரியான ஒரு பலத்தோட நிற்கிறாங்க. சான்ஸ் இருக்கா, வாய்ப்புகள் இருக்கா? இருந்தாலும் அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான், கண்டிப்பா உங்களுக்கு வெறுதி வெற்றி உறுதின்னாங்க. உறுதி கண், அதாவது அல்லாஹ் நான் உறுதி தந்துருவேன், நீங்க போங்கன்னாங்க அல்லாஹ். ஆனா எந்த அளவுக்கு மலக்குகளை கொடுத்து அல்லாஹ் உதவிகளை தந்தானா இல்லையா? அதே மாதிரி அந்த ஒரு முன்னறிவிப்பு அல்லாஹ் செஞ்சு கொடுத்தான். அடுத்தவன் நேற்றைய உரையினுடைய கடைசியிலேயே பார்க்கும்போது ஹைபர், அந்த ஹைபர் இருக்கக்கூடிய சில எதிரிகள் என்ன செஞ்சாங்க, அதாவது அகல் என்கிற ஒரு போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அரபு குறைஷிகளை அவங்க கிளப்பி விட்டார்கள். முஸ்லிம்களோட போர் செய்ய மாட்டோம் என்ற ஒப்பந்தத்தில் இருந்த யூதர்களை கூட முஸ்லிம்களுக்கு நீங்க மாறு செய்யுங்க, அவங்கள்ட்ட நீங்க போர் செய்யுங்க என்று யூதர்களையும் முனாஃபிக்குகளையும் தூண்டிவிட்டு பெரிய சதி திட்டத்தை ஏற்படுத்தினார்கள் இந்த ஹைபர் வாழ் மக்கள். இவர்கள்ட்ட ரசூல் என்ன செஞ்சாங்க, இவங்க இவ்வளவு திமிரா போறாங்களா, இவர்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இவர்களை எதிர்த்து ரசூல்லா ஒரு போரை முடிவு பண்றாங்க. அப்பவும் ரசூல்லா முடிவு செய்றாங்க, அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காண்பித்து இந்த போரில் மக்களை உங்களுக்கு கன்ஃபார்மான வெற்றி உண்டு. முன்னறிவிப்பு. ஒரு போர் நடக்கிறதுக்கு முன்னாலேயே இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லக்கூடிய அறிவு யார்கிட்டங்க இருக்குது? அல்லாஹ்ட்ட தானே இருக்குது. அப்ப ரசூல்லா இந்த ஹைபருக்கு போருக்கு நீங்க போறீங்கப்பா, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உறுதிங்கிறாங்க. எப்படி? இறை வசனத்தையும் ஓதி காண்பித்தார்கள். முன்னறிவிப்பினுடைய வசனத்தை கேளுங்கள், குறித்து வையுங்கள். நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபதாவது வசனம், வஅதகுமுல்லாஹு மகானிம கஸீரதன் தஅخذூனஹா ஃபஅஜ்ஜல லகும் ஹாதிஹி வகஃஃப ஐதியன் நாஸி அன்கும் வலிதகூன ஆயத்தன் லில் முஃமினீன் வயஹ்தியகும் சிராத்தன் முஸ்தகீமா. அற்புதமான ஒரு வசனம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நிறைய கனிமத்து பொருள்களை நாம் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறோம், நிறைய பொருள்களை, அதாவது சந்தோஷங்களை நாம் உங்களுக்கு வாக்குறுதியாக அளிக்கிறோம். தஹுதூனஹா, அதை நீங்கள் கைப்பற்று, சீக்கிரமா நீங்க அதை கைப்பற்ற போறீங்க. நிச்சயமாக என்ன பண்றீங்க, அதை சீக்கிரமா நான் உங்களுக்கு தரப்போறோம். வகஃப் ஐதியன் நாசி அன்கும், எதிரிகளுடைய கரத்தை உங்கள் மீது ஓங்க செய்யாமல் நாம் தடுத்து வைப்போம். ஏன்? மூமின்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இருப்பதற்காக, உங்களை நேரான பாதையில் செலுத்துவதற்காக, நீங்க நேரான பாதையில் போறதுக்காகவும் மூமின்களுக்கு அத்தாட்சி இருக்கிறதுக்காகவும் விரைவில் நாம் உங்களுக்கு என்ன செய்வோம், நிறைய கனிமத்து, அதாவது உலக ரீதியான சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் நாம் தரப்போகிறோம். எதிரிகளை நாம் என்ன செய்வோம், உங்க உங்களுக்கு எதிராக ஒடுக்கவும் செய்வோம் என்று இந்த ஹைபருடைய போர் சம்பந்தமாக இறக்கப்பட்ட ஒரு வசனம் இந்த வசனம். அப்போ இந்த ஹைபர் போர்ல எதிரியுடைய கை ஓங்காது, முஸ்லீம்கள் நீங்க தான் வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக ஒரு முன்னறிவிப்பை செய்ய வைத்தான். இந்த போர் எப்படி நடந்துச்சு, அது ஒரு பெரிய ஒரு பின்னணிங்க. இந்த போர் எப்படி நடந்தது, எந்த அளவுக்கு இந்த முஸ்லீம்கள் இதில் வெற்றி அடைந்தாங்க, எந்த அளவுக்கு நான் இந்த போருக்கு பின்னால முஸ்லீம்களுடைய அந்த ஒரு ஆட்சி நிலைகள் ரொம்ப விரிவடைந்ததாக வரலாற்றுகள் நம்மால் படிக்க முடிந்தது. அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சம்பவத்தை நாம் என்ன செய்வோம், இங்கு தெரிந்து கொள்வோம். புகாரினுடைய ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது செய்தி, சலாமா இப்னு அக்வஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அதாவது அந்த போர்க்களத்துல போர் துவங்குவதற்கு, நல்லா கவனிங்க, அந்த ஹைபருங்கிற போர் துவங்குவதற்கு முந்தைய தினத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, மக்களை எல்லாரையும் கூட்டி ஒரு செய்தியை அறிவிக்கிறார்கள். அப்ப அந்த சபைக்கு கண்வலியின் காரணத்தினால என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரல. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவங்க கண்ணுக்கு அவங்க உமிழ்நீர் எடுத்து வைக்கிறாங்க, அது சரியா போனதாக ஹதீஸ்களை பார்க்குறோம். அப்ப அந்த ஒரு சபை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லவாத்தியன்ன ராயத கதன், நாளைக்கு ஒருவருடைய கரத்தில் என்ன செய்வாங்க, ரஜுலன், ஒரு கர ஒரு ஒருத்தருடைய கரத்தில் அல்லாஹ் வந்து கொடியை கொடுக்குறான். யுஹிப்புல்லாஹு வ ரசூலஹு, அல்லாஹ் அந்த நபரை நேசிக்கிறான், அல்லாஹுடைய ரசூலும் நேசிக்கிறார்கள். யஃப்தஹுல்லாஹு அலைஹி, அவரின் மூலமாகத்தான் அந்த ஹைபர் போரில் முஸ்லிம்கள் வெற்றியே கிடைக்க போகிறது. ஃபஇதன் நஹ்னு பி அலியின், அது வரைக்கும் அந்த சபையில் அலி ரலியல்லாஹு இல்லவே இல்லை. திடீரென்று வமா நருஜுஹு, நாங்கள் எதிர்பார்க்காத வகையில அலி ரலியல்லாஹு பக்கத்துல உட்காந்துட்டாங்க.
ஃபகாலு ஹாதா அலி, இவங்க தான் அலி, இவருங்க ஃபஅதாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ராயத, அலி அவங்க கையில என்ன பண்ணாங்க, ரலியல்லாஹு கையில ரசூலுல்லாஹ் கொடியை கொடுத்தார்கள். ஃபஃபதஹல்லாஹு அலைஹி, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே அவங்க க கரத்தின் மூலமாகவே ஹைபர்ல மிகப்பெரிய வெற்றியை முஸ்லிம்கள் அடைந்தார்கள். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு கையில கொடியை கொடுத்து இவங்க கையால வெற்றி உறுதிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்தின் அடிப்படையிலையும் ஹைபர்ல ஹைபர் வார் முஸ் மக்கள் எல்லாம் விரண்டு ஓடுற அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சாதனை நிகழ்த்திய ஒரு போராக ஹைபருடைய ஒரு போர் இருந்தது. அப்ப இந்த ஒரு போர்ல வெற்றி உறுதின்னு ரசூல்லா சொன்னாங்க, அது நடந்தேறியது அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பையும் அல்லாஹ் ரசூல்லா வாழும்போதே நிகழ்த்தி தந்தான். இப்படி ஒரு முன்னறிவிப்பை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு முன்னறிவிப்பையும் பார்த்துருவோம். அதாவது அன்னைக்கு முனாஃபிக்கின்கள் நிறைய இருந்தார்கள். இந்த நயவஞ்சர்கள் யாருங்கிற ஒரு தனி டாபிக்கை நம்ம இன்ஷால்லா பேச வேண்டியது இருக்கிறது. ஏன்னா முனாஃபிக்கின்கள் நயவஞ்சகர்கள், உள்ள ஒன்று வெளில ஒன்று, இந்த ஒரு பண்புடைய மக்கள் அன்னைக்கு நிறைய இருந்தாங்க. அன்னைக்கு சில யூதர்கள் முஸ்லீம்கள் ஒன்றுமே பண்ண முடியலையே, ஏதாவது செய்யணும்ப்பா, அவங்கள அவங்கள எப்படியாவது நம்மளை அவங்க வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் இப்படிங்கிறதுக்காக நிறைய திட்டங்களை தீட்டினாங்க. அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் ஒன்றும் செய்ய முடியலையே அப்படிங்கிறதுக்காக முஸ்லீம்கள் மாதிரி வேடம் கட்டி கொண்டு, உண்மையில் முஸ்லீம் கிடையாது, ஆனால் நம்ம முஸ்லீம்களை பார்த்து நான் முஸ்லீம், நான் அல்லாஹ் நம்புறேன், ரசூலை நம்புறேன் இப்படி சொல்லிக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் அந்த யூதர்களை கட்ட விழுத்து விட்டார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் ரகசியங்கள் எல்லாம் தொலைத்து வாங்கி கொண்டு குறைஷிகள்கிட்டையும் யூதர்கள்ட்டையும் வந்து பகிர்ந்து கொள்வார்கள். இப்படியான சில நயவஞ்சகர்கள். இதில் நம்ம கூடுதலாக தலைப்பிட்டு வெளில போகிறோம்னு நினைக்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்ம பேச வேண்டிய விஷயம், நம்முடைய உள்ளத்தில் நிஃபாக் இருக்கக்கூடாது தோழர்களே. நயவஞ்சகத்தனம் என்பது நிச்சயமாக நம்முடைய சுவனத்தினுடைய அந்த ஆசையவே தகர்த்து எறிந்து நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பேசினா பொய்யை பேசுறது, அருவருப்பா பேசுறது, உள்ள ஒன்று வெளில ஒன்றுன்னு பேசுறது, இந்த மாதிரியான பேச்சு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர்கள் நயவஞ்சகத்தினுடைய வெளிப்பாடு உள்ளது, நயவஞ்சகத்தினுடைய அந்த நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று பெருமானார் எச்சரித்தார்கள். நயவஞ்சக நிலைமை என்ன தெரியுமா? இன்னல் முனாஃபிகீன இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தினுடைய அடி தட்டிலே முனாஃபிகீன்களுக்கு அல்லாஹ் கடுமையான கொடூரமான வேதனை தந்து விடுவான். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். சரி, அந்த முனாஃபிகீன்கள் விஷயத்தில் என்ன முன்னறிவிப்பு நீங்க கேட்குறீங்களா? வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். அதாவது முனாஃபிகீன்கள் எப்படியாவது அவங்களுடைய முறை முயற்சி என்ன, ரசூலுல்லாவை கொல்லணும், ரசூல்லாவினால தான் எல்லாமே வெற்றியா போய் கொண்டிருக்கிறது, எப்படியா ரசூல்லாவுடைய அந்த நிலையை முடித்தே ஆக வேண்டும் என்று நிறைய திட்டங்கள் தீட்டுகிறார்கள். அந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன பண்றாங்க, ஒரு பிளான் பண்றாங்க. நம்ம பாருங்க, ரசூல்லாவை கொல்றதுக்குன்னே தனி பள்ளி கட்டுகிற அளவிற்கு அவர்கள் வரம்பு மீறி போன ஒரு காரியத்தை நம்மளால பார்க்க முடிந்தது. என்ன செய்யறாங்க, நம்ம ஒரு பள்ளி வாசலை கட்டுவோம், சரியா? அந்த பள்ளி வாசலை கட்டி அந்த திறப்பு விழாவுக்கு என்ன செய்வோம், ரசூல்லா வர வைப்போம். ரசூலுல்லா வர வைத்து அங்க மேலிருந்து ஒரு கல்லை போட்டு ரசூலா நம்ம கொலை செய்து விடலாம், இப்படியான திட்டங்கள் தீட்டுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முன்னறிவிப்பாகவே அங்கே போகாதீங்க, அங்கே போனால் உங்க உயிருக்கே ஆபத்து என்கிற அந்த நிலையை உணர்த்தியும், அதாவது முனாஃபிக்கீன்கள் எப்படியான கயவர்கள், அவருடைய சதித்திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் தோல் உரிக்கும் வண்ணமாக அல்லாஹ் தொடர்ச்சியாக சில வசனங்களை இறக்கி ஒரு முன்னறிவிப்பாகவே அதை அல்லாஹ் செய்ய வைத்தான். திருக்குரானுடைய நூற்றி ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஏழாவது வசனம் முதல் நூற்றி பத்து வரை, ஒன்பதுல நூற்றி ஏழு முதல் நூற்றி பத்து வரை, வல்லதீன தகது மஸ்ஜிதன் லிராரன், அதாவது யார் அந்த லிரார் தீங்கிழைக்கக்கூடிய பள்ளின்னு சில பள்ளி அல்லாஹ் சொல்றான். என்னது? லிராரம் வ குஃப்ரம் வ தஃப்ரீகன் பைனல் முஃமினீன், அதாவது தீங்கிழைக்கக்கூடிய, இறை நிராகரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய, மோமின்களுக்கு மத்தியில் பிரிவினைகளை உண்டாக்கக்கூடிய, வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்யக்கூடிய அல்லது எதிர்த்து போர் செய்யக்கூடிய நபருக்கு புகலிடமாகவும் சில பள்ளிகள் இருக்கிறதே. அதாவது இப்படியான மக்கள் என்ன செய்யாதீங்க, நபியை நீங்கள் பின்தொடர, அதாவது அவங்களை நீங்க பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டாம். மின் கபுலு, என்ன சொல்றான் அல்லாஹ்? அதாவது லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு மின் கபுலு, போர் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் புகலிடம் கொடுக்கக்கூடியவங்களாக, மோமின்களை பிரிப்பதற்காக அல்லது இறை நிராகரிப்பை வெளிப்படுத்துவதற்காக அல்லது தீமை யாருக்காவது கொடுமைப்படுத்தணும் இந்த நோக்கத்துக்காகவே சிலர்கள் பள்ளியை கட்டி கொண்டிருக்கிறார்களே. அது மட்டுமல்ல, வல யஹ்லஃபுன்ன வல யஹ்லிஃபுன்ன இன் அரதுனா இல்லல் ஹுஸ்னா, நாங்கள் இதெல்லாம் எதுவும் செய்யறோம் தெரியுமா, நன்மைக்காகத்தான் நாங்கள் செய்கிறோம், வேறு எதையும் நாங்கள் நாடவில்லை என்று சத்தியம் போட்டு சொல்வார்கள். வல யஹ்லிஃபுன்ன, சத்தியம் இடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்கிறான் இவர்கள் பொய்யர்கள். இப்படி முஸ்லிம்களை பிரிக்கிறதுக்காகவும் இறை நிராகரிப்பை வெளிப்படுத்துவதற்காகவும் அடுத்து யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக போர் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அடைக்கலம் தரும் இடமாகவும் இப்படியெல்லாம் பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் நன்மையை தான் நாடுறோம், நாங்கள் வந்து எல்லா வகையான நட்பையும் தான் விரும்புகிறோம் என்று பொய் சத்தியம் செய்கிறார்களே, அல்லாஹ் ஆகிய நான் சொல்கிறேன் இவர்கள் பாவிகள், இவர்கள் பொய்யர்கள் என்பதற்கு நான் சாட்சி என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக இந்த ஆயத்திலே பேசுகிறான். எனவே ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் ஆர்டர் போடுறான். என்னது? அதே ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எட்டாவது வசனம், லா தகும் ஃபீஹி அபதா, நபியே நீங்கள் அங்கு போய் நிற்க வேண்டாம், அந்த பள்ளி அந்த கெட்ட பள்ளிக்கு நீங்க போக வேண்டாம். ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின், ஆரம்ப உலகம் ஆரம்பித்த நாளிலே இருந்து இறையச்சத்தோடு ஒரு பள்ளி நிறுவப்பட்டிருக்கிறதே, அஹக்கு அன் தகூம ஃபீஹி, அங்கு போய் நின்று வணங்குவதற்கு தகுதியான ஒரு பள்ளி அதுதான் அந்த காபத்துல்லா தான் என்று காபத்துல்லாவை சிலாஹித்து அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். ஃபீஹி ரிஜால் ஃபீஹி ரிஜாலும் யுஹிப்பூன அன் யததஹரு, அதிலே தூய்மையான குணம் கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், தூய்மையானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த காபத்துல்லாவுக்கு போங்க, அங்க நின்று தொழுவுங்க. ஆனா இந்த பாவிகள் முனாஃபிக்குகள் உருவாக்கிய பள்ளி முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக, நபியே உங்களை கொல்வதற்காக, எனவே நீங்க அங்க போய் நிற்க வேண்டாம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எச்சரித்த ஒரு சூழ்நிலையாக நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த ஒரு முன்னறிவிப்பை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மாதிரி பள்ளியை கட்டியிருக்கிறாங்க, உண்மையிலே அது வந்து மோசமான ஒரு பள்ளி என்று பெருமானார் முன்னறிவிப்பாக செய்தார்கள். அதே போல அந்த பள்ளி அந்த திட்டத்திற்காகவே அவர்கள் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த பள்ளி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வர முயற்சி செய்யும் போதெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், அதை ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டான். கடைசியில் தபூக்குடைய போர் முடிந்து வரும்போது என்ன பண்றாங்க, அந்த பள்ளியை ரசூலுல்லாஹ் இடிக்க சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மால் பார்க்க முடிந்தது. ரசூலுல்லாஹ் கொல்றதுக்காக ஒரு பள்ளியை கட்டுறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு பள்ளியை கட்டுறாங்க. அந்த பள்ளியில போய் நிற்க வேண்டாம், அல்லாஹ் நான் எச்சரிக்கிறேன், உங்களை கொன்றுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் அல்லாஹ் முன்னறிப்பாக உணர்த்தி அதற்காகவே அந்த பள்ளி கட்டப்பட்டதையும் உறுதியாக்கக்கூடிய செய்தி நம்மால பார்க்க முடிந்தது. இது ஒரு முன்னறிப்பாக நம்மால பார்க்க முடிந்தது. அடுத்த கட்ட இன்னொரு முன்னறிப்பை நம்ம பார்ப்போம். என்ன, இது ஒரு டீப்பாக பார்க்க வேண்டிய நம்ம அடிக்கடி தெரிஞ்ச ஒரு முன்னறிவிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த ஆங்கிள் என்ன பண்ணியிருக்க மாட்டோம், இந்த வியூவில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். என்ன அந்த முன்னறிவிப்பு? அபு லஹப் பற்றியான ஒரு முன்னறிவிப்பு. இந்த அபு லஹபுங்கிறவன் யாரு? யாருங்க அபு லஹபு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய வாப்பா. இந்த அபு லஹபுங்கிறவன் என்ன செய்யறான், இஸ்லாமிய மக்களுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பாகத்தான் அவன் இருந்தான். கடைசி வரைக்கும் எதிர்ப்பானவனாகவே இருந்து கேவலப்பட்டு மரணிச்சு போனான். இதுதான் ரசூல்லா சொன்ன முன்னறிவிப்பு அல்லாஹ்வுடைய வசனத்தின் அடிப்படையில். இஸ் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை ரசூல்லா மறைச்சு தான் வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை அதுதானே, எல்லா மக்களையும் மறைத்தும் வைக்க சொன்னார்கள். அப்படியான அந்த நிலையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானாருக்கு ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கி தந்தான். இருபத்தி ஆறுல இருநூத்தி பதினாலாவது வசனம், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கெல்லாம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்கள், அதற்கான நேரம் வந்து விட்டது என்றெல்லாம் அல்லாஹ் நபிக்கு ஒரு கட்டளையிட்டான். நீங்கள் அமைதியாக மறைமுகமாக செயல்பட்டது போதும், இனி பகிரங்கமாக இந்த மார்க்கத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய ரசூலுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை. பெருமானார் என்ன செய்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா மக்களையும் கூப்பிட்டு என்ன செய்றாங்க, முக்கியமாக உறவுகளுக்கு அல்லாஹ் சொல்லுங்கிறான். எல்லா உறவுகளையும் அல்லாஹ் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, கூப்பிட்டு மக்களுக்கு சொல்றாங்க. அப்படி கூப்பிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு நல்ல ஒரு பேர் இருந்துச்சு, அமீன் சாதிக். ரசூல்லா எதை சொன்னாலும் உண்மையை தான் சொல்லுவாங்க, எதை சொன்னாலும் கரெக்டாக தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற நல்ல ஒரு பேர் ரசூலுல்லாஹ்க்கு இருந்தது. அப்போ எல்லா மக்களையும் கூப்பிட்டு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் நீங்க ஒரு சம்பவமாகவே புகாரில் பார்க்க முடியும். நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபதாவது செய்தியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அரஐத்தக்கும் லவ் அக்பர்துக்கும் அன்ன கைலன் பில் வாதி துரீது அன் தகீர அலைக்கும். ஒரு மலைக்கு பின்னால் ரசூலா சொல்றாங்க, இந்த மலைக்கு பின்னால ஒரு பெரிய ஒரு குதிரை படை உங்களை தாக்க வருதுன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? அன்து முசத்திகிய, நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? காலு நஅம், மக்கள் ஆமா நீங்க உண்மையாளரா இருக்கிறீங்க முஹம்மதே, எப்படி நாங்க நம்பாம இருப்போம், கண்டிப்பா நாங்க நம்புவோம். மா ஜர்ரபுனா அலைக சிதுகா, உண்மையை தவிர நாங்கள் எதையும் உங்கள் பார்க்கவில்லையே, கண்டிப்பாக நாங்கள் நம்புவோம். அப்ப ரசூல்லா மேட்டர் ஓபன் பண்றாங்க. ஃபஇன்னி நதீருல் லக்கும், நிச்சயமாக நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, பைன யதைய அதாபுன் ஷதீத், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மீறினால், என்னுடைய கட்ட என்னுடைய நடைமுறைக்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால் நிச்சயமாக கடுமையான கொடூரமான வேதனை உண்டு. கால அபு லஹப், ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்பா ஒரு மலைக்கு பின்னாடி ஒரு குதிரை படம் வருதுன்னா நம்பி நம்ப மாட்டீங்களா? உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நம்பவும் யாரா சொல்ல, நீங்க உண்மையை தான் பேசுவீங்க, நான் எப்படி நான் நம்பாமல் இருப்போம்? அதே நபி தான் நான் சொல்கிறேன், அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், நான் ஒரு தூதர்ப்பா, இறைவனுடைய வேதனையை அல்லாஹ் எச்சரிக்கிறான், நீங்கள் மாறு செய்தால் இறைவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்க, இணை வைக்காதீர்கள், கற்களை வணங்காதீங்க, இப்படியெல்லாம் நான் சொல்ல அனுப்பப்பட்டிருக்கிறேன், என்ன நம்புவீங்களான்னு கேட்கும்போது எல்லாரும் கொஞ்சம் மூஞ்ச சுளிக்கிறாங்க. ஆனால் அபு லஹபுங்கிற அந்த கொடிய எதிரி, அதாவது ரசூல்லாவுடைய உறவுக்காரராக இருந்தாலும் கூட என்ன சொல்றான் பாருங்க, தப்பன் லக்கயா முஹம்மத், முஹம்மதே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, சா இரல் யோம், இந்த நாள் முழுசு நீ நாசமா போயிருவீங்க என்று பெருமானாரை கை நீட்டி சபிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு காரியத்தை அவன் செய்தான். அது மட்டுமல்ல, ஹாதா அலி ஹாதா ஜமாஅத்தனா, இதற்காகத்தான் எங்களை ஒன்று கூட்டினாயா என்று பெருமானாரை மரியாதையின்றி பேசுகிற ஒரு காட்சியும் பார்க்க முடிந்தது. ஃபனசலத் தப்பத் யதா அபி லஹப், தப்பத் யதா அபி லஹப், அபு லஹபுடைய இரண்டு கைகள் நாசமாகட்டும், அவனும் அழிந்து போவான் நிச்சயமாக. அல்லாஹ் அந்த ஆயத்தை தொடர்ந்து படி சொல்லி காட்டுறான் பாருங்க. தப அபு அபு லஹபுங்கிறவன் அவனுடைய நிலை எப்படி மோசமாக தான் முடியும், அவனுடைய என்றைக்குமே அவன் வந்து வெற்றி அடைய மாட்டான். வம்புராத்தஹு ஹம்மாலத்தல் ஹதப், அவருடைய மனைவியான விறகு சுமக்கக்கூடியவளுக்கும் அதே நிலைமைதான். ஃபீ ஜீதிஹா ஹபுலும் மிம் மசத். அல்லாஹ் இப்படி அபு லஹபை குறித்து ஒரு முன் அறிவிப்பை செய்கிறான். என்ன? அபு லஹப் ஒரு காலம் கொள்கை ஏற்க மாட்டான், அவன் அழிந்து போவான், அவனுடைய பணபலம் அவனுடைய எல்லா பதவிகளும் பறிந்து போகும். இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அபு லஹபினுடைய நிலையை குறித்து ஒரு முன்னறிவிப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்தான். அபு லஹபுடைய மனைவி உம்மு ஜமீல் என்பவள் ரசூல்லா போற இடத்தெல்லாம் முள்ள தூக்கி போட்டுறது. இந்த ஆயத்து இறங்கினதுக்கு அப்புறமா நேரா ரசூல்லா தாக்க வரக்கூடிய வேலையை இந்த பெண்மணி பார்த்தாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல நிற்கிறாங்க. ஆனா அந்த பெண்மணிக்கு ரசூல்லா தெரியல. அபூபக்கரே, உங்க உங்க நண்பர் என்ன ரொம்ப எங்களை ரொம்ப திட்டி வசை பாடுறாராமே, கவிதை பாடுறாராமே, சொல்லி வைங்கன்னு சொல்லி அந்த அம்மா போறாங்க. அப்போ அபூபக்கர் என்ன கேட்டாங்க, என்ன யார் ரசூல்லா பக்கத்துல நீ நிற்கிறீங்க, அந்த அம்மாவுக்கு பார்க்க முடியல, எனக்கு பக்கத்துல ஒரு மலக்கு நின்று என்னை மறைத்து கொண்டார் என்று பெருமானார் சொன்னார்கள். இந்த விஷயம் என்னன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. அபு லஹப் இதற்கு பின்னால நான் இஸ்லாத்தையே ஏற்க மாட்டேன்னு சொல்லி முகமது வசனத்தை சொல்லிட்டாரா இல்லையா? இதற்கு அப்புறம் நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய்யவா ஆக்ட் பண்ணிருக்கலாம்ல, நடிச்சிருக்கலாம்ல, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் பாருங்க முகமது போய் சொல்லிட்டாரு, நான் கொள்கையை ஏற்காமத்தான் இருப்பேன் கடைசி இருக்குன்னு சொல்றாரு, நான் இப்போ இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், நான் முகமது கூட போறேன் அப்படின்னு ஒரு விளையாட்டா ஒரு ஒரு பிடிவாதத்துக்காக சொல்லியிருக்கலாம்லங்க. ஆனால் சொல்லவில்லை. ஏன்?
கடைசி வரைக்கும் இதிலேயே தான் நிரந்தரமாக இருந்து மௌத்தா போவாங்கிறது ரசூல்லா சொல்லலை, அல்லாஹ் சொன்னான். அந்த அடிப்படையில் இந்த ஒரு முன்னறிவிப்பை ரசூல்லா சொன்னாங்க. அதே போல கடைசியில இழிவுபட்டு கேவலப்பட்டு தன் சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்து கொள்கையே ஏற்காமல் என்ன செஞ்சான், கடைசியில் இந்த அபூலஹப் மரணித்து போனான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த நிறைய அற்புதங்களை, நிறைய முன்னறிவிப்புகளை நிகழ்ந்தெறிய நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சம்பவங்கள் எல்லாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரசூல் நாம் நம்பியிருக்கிறோம். அந்த ரசூலுடைய பாதையில் நாம் பயணித்து அந்த ரசூல் காண்பித்து கொடுத்த சுன்னாக்களை எல்லாம் ஹயாத்தாக்கி எங்கள் ஈமானை மெருகேற்றுவோம் யா அல்லாஹ் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அப்படியா நல்லதொரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.